வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கன்னிகைப்பேர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியை டி.ஜெ. கோவிந்தராஜன் எம்எல்ஏ துவக்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தமிழக மக்களின் குறைகளை பொதுமக்களிடம் நேரடியாக கேட்டறிந்து பிரச்சினைகளுக்கு 45 நாட்களில் தீர்வு காணும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கன்னிகைப்பேர், ஆலப்பாக்கம், அத்திவாக்கம், கிளாம்பாக்கம் ஆகிய 4 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்கும் வகையில் இம்முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம், பட்டா மாறுதல், புதிய ரேஷன் கார்டு கோருதல் மற்றும் பெயர் சேர்த்தல் நீக்கல், ஆதார் கார்டு திருத்தம், கலைஞர் தொகுப்பு வீடு கோருதல் உள்ளிட்ட 15 துறைகள் குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை இந்த முகாம் நிகழ்ச்சியில் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மணிசேகர், குணசேகர் ஆகியோர் தலைமை தாங்கினர். திருவள்ளூர் மாவட்ட கூட்டுறவு இணைப்பதிவாளர் சண்முகவள்ளி, ஊத்துக்கோட்டை தாசில்தார் ராஜேஷ்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் சங்கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் ஊராட்சி செயலர் பொன்னரசு வரவேற்றார். இதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான டி.ஜே. கோவிந்தராஜன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதன் பின்னர் மாற்றுத்திறனாளி பயனாளி ஒருவருக்கு காது கேட்கும் கருவியை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆ. சத்யவேலு, மாவட்ட பிரதிநிதி வெங்கடாச்சலம், நிர்வாகிகள் மோகன், சுரேஷ், தினேஷ் உள்ளிட்ட திமுக பிரமுகர்களும் 15 துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் வருவாய் ஆய்வாளர் ராஜேஸ்வரி அனைவருக்கும் நன்றி கூறினார்.